Anna I A S academy, சாதனையாளர்களின் சங்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது பிஎம் கிசான் திட்டம். சரியா? பிரதமரின் விவசாயிகளுக்கான கௌரவ நிதி திட்டம் சொல்லுவாங்க. அந்த திட்டம் தான் பிஎம் கிசான் திட்டம் என்று அழைக்கப்படுகிறது. இதனோட விரிவாக்கம் பாருங்க. பிரதான் மந்திரி சரி பிஎம் கிசான் சம்மன் நிதி யோஜனா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திட்டம் எப்போது அறிவிக்கப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா பிப்ரவரி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் தாக்கல் செய்யப்பட்ட மத்திய அரசின் பட்ஜெட். சரிங்களா? அந்த பட்ஜெட்டை தாக்கல் செய்தவர் அப்போதைய நிதியமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள். அவங்க தான் இந்த திட்டத்தை முறைப்படி அறிவிக்கிறாங்க. ஓகேவா? இந்த திட்டம் அதன் பிறகு தொடங்கப்பட்ட நாள், முதல் தவணை அந்த தொடங்கப்பட்ட நாள் எப்ப அப்படின்னு பாத்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. இந்த பிஎம் கிசான் திட்டம் தொடங்கப்பட்ட நாள், ஓகேவா, மறக்க கூடாது. அதே மாதிரி இந்த திட்டம் எப்போது முதல் செயல்பாட்டுக்கு வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா முன் தேதியிட்டு டிசம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டு முதல் இந்த பிஎம் கிசான் திட்டம் நடைமுறைக்கு வந்திருக்குது. இந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட்ட இடம், அதாவது பிஎம் கிசான் திட்டத்தின் முதல் தவணை செலுத்தப்பட்ட இடம் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அமைந்துள்ள கோரக்பூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த திட்டத்தை முறைப்படி தொடங்கி வைக்கிறாங்க. சரிங்களா? அடுத்ததாக இந்த திட்டத்துல யாரெல்லாம் பயனாளிகள் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச வருமான ஆதரவாக ஆதரவாக ஆண்டுதோறும் ரூபாய் ஆறாயிரம் நிதி உதவி வழங்கப்படும். சரிங்களா? எவ்வளவுமா? ஆறாயிரம் ரூபாய் விவசாயிகளுக்கு நிதி உதவி வழங்கப்படும். இந்த ஆறாயிரம் ரூபாய் நிதி உதவியானது மூன்று தவணைகள் மூலம் நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும். ஒட்டுமொத்தத்துல ரூபாய் ஆறாயிரம். சரிங்களா? இந்த திட்டத்தை மத்திய அரசு தொடங்குறதுக்கு முன்னாடி யார் தொடங்குனாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தெலுங்கானா மாநில அரசு. என்ன பேர்ல அந்த திட்டத்தை தொடங்குனாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ரைது பந்துன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இந்த திட்டத்தின் தற்போதைய செய்தி இருபத்தி ஓராவது தவணையை பிஎம் கிசான் திட்டத்தின் இருபத்தி ஓராவது தவணையை நவம்பர் பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கோவையில் தொடங்கியுள்ள இயற்கை வேளாண்மை மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இதற்கான தொகையை விடுவிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. மொத்தத்தில் விவசாயிகளுக்கான கௌரவ நிதி திட்டம் ரொம்ப அருமையான திட்டம், கவனமா.